ஹாய்ங்க. இன்றைக்கி ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்னென்னா, அந்த ஃபெவிக்விக் ஏதோ அவங்க என்னது கணவன் மனைவி சண்டைக்குள்ளே ஃபெவிக்விக் எடுத்து மனைவி வாயில் ஒட்டிட்டாராம் கணவன். இப்போ அந்த ஆமாண்டா, ஒட்டிட்டானாம்.
ஒட்டிட்டானா?
அதனால் இப்போது அந்த கணவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. மனைவி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்படி பண்ணலாமா? இதோட கருத்தை வந்து என்னோடய கணவர்கிட்டே கேட்குறேன். ஏன்னா எதுக்கு இதை கேட்குறேன்னா, நான் பண்ணாத டார்ச்சர் இல்லை அவரை. அவ்வளோ சண்டை போடுவேன். பதிலுக்கு அவரும் போடுவார், இந்த சும்மாலாம் ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் கேட்குறேன். ஆ, இதை பற்றி நீ என்ன நினைக்கிறியா?
இவ்வளோ கொடுமை பத்துற கணவனை சாப்பாடு போடாதீங்க மூணு வேளைக்கு, வீட்டில் சேர்க்காதீங்க ஒரு வாரத்துக்கு.
ம், அவ்வளோதானா?
ம்.
இவ்வளோ தண்டனை பத்துமா? இன்னும் கடுமையாக கொடுக்கணும். அப்போ தான் இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பண்ண மாட்டார்.
தூங்கும்போது ஏதாவது ஆசையில் போட்டாரா என்னவோ தெரியலையே.
ஆசையில் போட்டாரா?
ஆ.
என்ன ஆசை?
மனைவி மேலே உள்ள ஆசை லப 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 லபான்னு கத்தின்னே இருந்திருப்பாங்க.
பார்த்தியா, ஆசையிலலாம் கூட போடுவாங்களாம். இது என்னடா புதுசாக இருக்குது.
சரி, ஒரு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாயை மூடி வச்சுக்கோன்னுட்டு போட்டாரோ என்னவோ.
இல்லைன்னா அப்படி இருக்குமோ?
என்னது?
அவர் அவங்க லிப்ஸ்டிக் போடுறத நினச்சிட்டு எடுத்து பூசிட்டாரோ?
ஆ, தூக்கத்தில் நடக்கிற வியாதி கூட இருந்திருக்கலாம்.
இல்லையே, தெளிவாக தானே சொல்கிறாங்க, சண்டையில் தான் போட்டாருன்னு. என்னமோ வர வர குக்கரு, மாசா ஜூஸில், இப்போ அடுத்து ஃபெவிக்விக்கில், இன்னும் எது எதில் வராங்கன்னே புரியல.
அப்படியா? ம்.
திக்கு திக்குன்னு தான் இருக்குது.
ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க? இருக்கிறது ஒரு லைஃப், நல்லபடியா வாழ்ந்துட்டு போங்களேன்.
தெரியலையே. ஆ, ஏன் இப்படி பண்ணுறாங்களோ
கூட இருக்கிறவங்கள காயப்படுத்தி என்ன ஒரு யூஸ் உங்களுக்கு? அவங்க நல்லா இருந்தா தானே நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்க மாட்றீங்களே.
தெரியல. ம்.
நல்ல எண்ணம், நல்ல புத்தியை வளர்த்துக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த நாடும் உங்களை பார்த்து திருந்தும்.